வணக்கம் மண்வாசனை சொந்தங்களே, நாங்கள் இன்று எங்கே வந்திருக்கிறோம் என்று சொன்னால் KKS road சுன்னாகத்தில் அமர்ந்திருக்கும் JS family mart. இங்கே ஏன் வந்திருக்கிறோம் என்று சொல்லி சொன்னால் சகல வாடிக்கையாளர்களும் மன திருப்தியுடன் வந்து தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கு இங்கே தான் வருவாங்க. என்னென்னு சொன்னால் மிக குறைந்த விலையில், அதே போல நியாயமான விற்பனை, அதே போல என்னோட சிறப்பு என்னென்னு சொன்னால் எல்லா விதமான பொருட்களையும் ஒரே கூடையின்கள் பெற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் குழந்தைகள், சிறுவர்கள், வயதுவர்கள் எல்லோருமே பயன்படுத்தக்கூடிய பால்மா வகைகள் வந்து விற்பனை செய்யப்படுகின்றன. பெண்கள் அதிகமாக தங்களுடைய வேலைகளின் நிமித்தம் அதிக களைப்புகள், அந்த களைப்புகளை போக்கக்கூடிய பால்மா வகைகள் என்று சொல்லி எல்லாமே சிறப்பாக இங்கே விற்பனை செய்யப்படுகின்றன. அத்துடன் நீங்கள் சகல விதமான ஃப்ளேவரில் வந்து பிஸ்கெட் வகைகளை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சகல விதமான பிஸ்கெட் வகைகள் குழந்தைகள், சிறுவர்கள் வந்தால் எல்லோருக்குமே பிடித்தமான, எல்லோருக்கும் எதிர்பார்க்கின்ற, எல்லோருக்கும் தேவையான பிஸ்கெட் வகைகளை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. சாக்லேட் வகைகள், கேண்டோஸ் வகைகளையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக GS family mart வந்து சிறப்பான முறையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சிறுவர்கள் விரும்பக்கூடிய கேக் வகைகள், அதே போல் எல்லா விதமான விஷயங்களையும் வந்து GS மார்ட் வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதிக அதிகமான வாடிக்கையாளர்களை கவரும் விதத்தில் அவர்களுடைய நேர்த்தியான விற்பனையும் அங்கே இருக்கக்கூடிய பொருட்களும் மிகவும் பயனுள்ளதாகவும் மிகவும் சிறப்பானதாகவும் காணப்படுகிறது. இவற்றோடு சமையலறைக்கு தேவையான தேங்காய் எண்ணெய் வகைகள் மற்றும் டின் ஃபிஷ் போன்ற வகைகளையும் நாங்கள் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இவையெல்லாம் சிறப்பான முறையில் இங்கு விற்பனை செய்யப்படுகின்றன. சுத்தமாக போத்தலில் அடைக்கப்பட்ட வகையில் அவை காணப்படுகின்றன. இவையெல்லாம் JS family மார்ட்டில் வந்து நீங்கள் வந்து வாங்கிக் கொள்ளக்கூடியதான பொருட்களாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சிறப்பான முறையில் காணொலியில் நீங்கள் இதை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கலாம் என்னென்ன பொருட்கள் எல்லாம் இங்கே விற்பனை செய்யப்படுகிறது என்று காணொலியோடு இணைந்திருங்கள். JS family மார்ட்டில் வந்து நீங்கள் இன்னும் இன்னும் பெற்றுக்கொள்ளக்கூடிய பொருட்களாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அரிசி வகைகள், எல்லா விதமான அரிசி வகைகளையும் நீங்கள் இங்கே பெற்றுக்கொள்ளலாம் குறைந்த விலையில். அதே போல் மா வகைகள் இங்கே காணப்படுகின்றன, தானிய வகைகள் காணப்படுகின்றன, பருப்பு, உளுந்து, கடலை போன்ற தானிய வகைகள் மற்றும் சமையலுக்கு தேவையான, அதைவிட சிறப்பாக என்னவென்று சொன்னால் ஒரு ஃபங்க்ஷன் உங்களுக்கு இருக்குன்னு சொன்னால் அந்த ஃபங்க்ஷனுக்கு தேவையான சகல விதமான பொருட்களையும் ஒரே கூரையின்கள் நீங்கள் சிறப்பாக பெற்றுக்கொள்ள விரும்பினால் நீங்கள் நாட வேண்டிய ஒரே சரியான தெரிவு JS family mart, இலக்கம் 191 KKS வீதி, சுன்னாகம்.
அதே போல் வந்து JS family மார்ட்டில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வாசனை திரவியங்கள், பவுடர் வகைகள் மற்றும் ஷாம்பு வகைகள் இவைகளும் சிறப்பாக விற்பனை செய்யப்படுவதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இதெல்லாம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு தேவையான ஃப்ளேவரில் வந்து நீங்கள் ஷாம்பு வகைகள், சவர்க்கார வகைகள், பவுடர் வகைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அத்துடன் எல்லா விதமான விஷயங்கள், சவர்க்காரங்களாக இருந்தாலும் என்ன சவர்க்காரம் அதில் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த விஷயங்கள், குழந்தைகளுக்கான பம்பஸ் வகைகள் இதுவும் சிறப்பாக இங்கே விற்பனை செய்யப்படுகின்றன. குழந்தைகளுக்கான மா வகைகளை பார்த்தோம். அதேபோல் பம்பஸ் வகைகளும் சிறப்பான முறையில் அவர்களுடைய நிறைக்கேற்றவாறான விதத்தில் இங்கே விற்பனை செய்யப்படுவதும் இவற்றுக்கு சிறந்த விலை கழிவுகள் வழங்கப்படுவதையும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதேபோல் உடுப்புடவைகளை துவைப்பதற்கு பயன்படுத்தப்படுகின்ற பவுடர் வகைகளும் இங்கே விற்பனை செய்யப்படுகிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்தும் பார்க்கலாம் என்னென்ன விஷயங்கள் இங்கே இருக்கிறது என்று காணொலியோடு தொடர்ந்தும் இணைந்திருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் வந்து இலக்கம் 191 KKS வீதி சுன்னாகத்தில் அமைந்திருக்கும் JS family மார்ட்டுக்கு வந்திருந்தோம். சகல விதமான பொருட்களையும் ஒரே கூரையில் நீங்கள் பெற்றுக்கொள்ள நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடமாக சிறப்பான விற்பனையை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள் JS family mart. மிக குறைந்த விலையில் நியாயமான தரமான பொருட்கள் இங்கே விற்பனை செய்யப்படுகின்றன. ஓகே சொந்தங்களே, இந்த நேரத்தில் நாங்கள் JS family மார்ட்டுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய பொருட்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்திருக்கிறோம். உங்களுக்கு பிடித்திருக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் JS mart வாங்க, தேவையான பொருட்களை மலிவாகவும் தரமாகவும் பெற்றுக்கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அதுவரையில் மண் வாசனையோடு இணைந்திருங்கள். வணக்கம் சொந்தங்களே.